ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்கள் கவனத்திற்கு சில முக்கியமான விஷயங்கள், அதுவும் ரொம்ப சந்தோஷமான விஷயங்கள் நான் இப்போ சொல்ல போகிறேன். இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்களாக இருந்து இல்லம் தேடி கல்வி வட்டார ஒருங்கிணைப்பாளர்களாக பணியாற்றி வரக்கூடிய ஒருங்கிணைப்பாளர்கள் மற்றும் பள்ளிகளில் தற்காலிக ஆசிரியராக பணியாற்றி வரக்கூடிய தன்னார்வலர்கள் மற்றும் தற்காலிக ஆசிரியர்கள் எல்லாருக்குமே வந்து ஊதிய கொடுப்பானை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து பொங்கலுக்கு முன்னாடியே வந்து சேலரி ரிலீஸ் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாமல் இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்களுக்கும் வந்து ஊக்கத்தொகையும் இந்த பொங்கலுக்குள்ளவே வந்து வந்துரும்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி இன்றைக்கி காலையிலேயே வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, தன்னார்வலர்களுக்கு ஊக்கத்தொகை வந்து அவங்களுடைய பேங்க்குக்கு வந்து இன்றைக்கி அனுப்பியாச்சு. ஸோ பேங்க்குக்கு வரவு வச்சுட்டாங்க அப்படின்னாலே அடுத்த நாள்லேருந்தே தன்னார்வலர்களுடைய அக்கௌண்ட்லேயும் வந்து ஊக்கத்தொகை கிரெடிட் ஆகிடும். ஸோ இன்றைக்கி அனுப்பியிருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக நாளைக்கு, நாளை மறுநாள்லேருந்து ஊக்கத்தொகை கிரெடிட் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த ஜிஓ வந்து எதை பற்றி சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா, ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி, இல்லம் தேடி கல்வி வட்டார ஒருங்கிணைப்பாளர்களாக பணியாற்றி வரும் தன்னார்வலர்கள், அதாவது இப்போ கோஆர்டினேட்டர்ஸாக நம்மளில் ஒரு தன்னார்வலர்கள் பணியாற்றிட்டு வராங்க இல்லையா, அவங்களுக்கும் தற்காலிக ஆசிரியர்களாக ஒர்க் பண்ணக்கூடியவர்கள், தன்னார்வலர்களாக இருந்து தற்காலிக ஆசிரியராக ஒர்க் பண்ணலாம், இல்லை வந்து டைரெக்டாக வந்து தற்காலிக ஆசிரியராகவும் ஒர்க் பண்ணிகிட்ருக்கலாம். ஸோ அவங்க எல்லாருக்குமே டிசம்பர் 2024ஆம் மாதத்துக்கான மதிப்பூதியம் வந்து விடுவித்தல் சார்பாக தான் இந்த ஜிஓ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. 2024 டு 25ஆம் கல்வியாண்டில் இல்லம் தேடி கல்வி திட்டம் கவனம் செலுத்தப்பட வேண்டிய இடங்களில் உள்ள 1வதுலேருந்து 5வது வரைக்கும் படிக்கக்கூடிய அந்த வகுப்பு மாணவர்கள் பயன்பெறக்கூடிய வகையில் தொடக்கநிலை மையங்கள் ஜூலை 1ஆம் தேதி 2024, அதாவது போன ஜூலை 1ஆம் தேதியிலிருந்து தன்னார்வலர்களை கொண்டு தினசரி 1 மணி நேரத்திலிருந்து 1.5 மணி நேரம் வரைக்கும் கற்றல் செயல்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருது. இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்கள் வந்து இந்த பணியை ரொம்ப சிறப்பாக செஞ்சுட்டு வராங்க. அப்போது இல்லம் தேடி கல்வி மையங்களை வட்டார அளவில் கண்காணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்காணிக்கிறதுக்காக மையங்களை வந்து விசிட் பண்ணணும், பார்வையிடணும் அப்படிங்கிறதுக்காகவும் வட்டார ஆசிரியர் ஒருங்கிணைப்பாளர்களாக பணியாற்றி வரக்கூடிய தன்னார்வலர்கள் மற்றும் பள்ளிகளில் தற்காலிக ஆசிரியர்களாக பணியாற்றி வரவங்க, இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து டிசம்பர் 2024ஆம் மாதத்திற்கு வழங்கப்பட வேண்டிய மதிப்பூதிய தொகைக்கான கேட்பு பட்டியல் மாவட்டங்கள்லேருந்து இமெயில் வழியாக ஏற்கனவே வந்து கேட்டு அது எல்லாத்தையும் சரி பார்த்துட்டாங்க. மாவட்ட வாரியாக மதிப்பூதியத்தை இப்போது ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் எவ்வளோ வந்து மதிப்பூதியம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத இங்கே போட்டிருக்காங்க. அரியலூர் டிஸ்ட்ரிக்டை பொறுத்த வரைக்கும் கவுண்ட் வந்து 7, அமௌண்ட் எவ்வளோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்கன்னா 84,000.
செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்டில் கவுண்ட் வந்து 9. ஸோ அதனால் 1,08,000. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்டுக்குமே வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஒருத்தவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 12,000 வரும். ஸோ தற்காலிக ஆசிரியர்கள் ப்ளஸ் நம்மளுடைய வாலண்டியர் கோஆர்டினேட்டர்ஸ் இவங்க எல்லாருக்கும் சேர்த்து தான் இந்த ஊதியம் வந்து அனுப்பியிருக்காங்க. மொத்தம் 37 டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் வந்து அனுப்பியிருக்காங்க. வட்டார ஒருங்கிணைப்பாளர்கள் அல்லது தற்காலிக ஆசிரியர்கள் வாரியாக விடுவிக்கப்பட்டுள்ள மதிப்பூதியத்தின் விவரம் இத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது. மதிப்பூதியம் மாவட்டங்களுக்கு விடுவிக்கப்பட்டுள்ளது. வட்டார ஒருங்கிணைப்பாளர்கள் அல்லது தற்காலிக ஆசிரியர்களுக்கான மதிப்பூதியத்தினை மாவட்டத்திலிருந்து சம்பந்தப்பட்டவர்களின் வங்கி கணக்கிற்கு விடுவிக்க வேண்டும். எனவே மேற்கூறியவைகளுக்கு ஏற்ப இல்லம் தேடி கல்வி வட்டார ஒருங்கிணைப்பாளர் அல்லது தற்காலிக ஆசிரியர்களுக்கு டிசம்பர் 2024 மாதத்திற்கான வழங்கப்பட வேண்டிய மதிப்பூதியத்தினை உடனடியாக உரியவர்களுக்கு வழங்குவதற்கு தகுந்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு சம்பந்தப்பட்ட மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்கள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஸோ சிறப்பு பணி அலுவலர்கள் அவர்கள் வந்து இந்த விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஜிஓவாகவே வந்து ரிலீஸ் பண்ணி சீக்கிரமாக வந்து வட்டார ஒருங்கிணைப்பாளர்களுக்கும் தற்காலிக ஆசிரியர்களுக்கும் சேலரியை ரிலீஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே மாவட்ட வாரியாக அனுப்பிச்சிட்டதால் உடனே நம்மளுடைய வங்கி கணக்கில் வந்து செலுத்தி விடுவாங்க. ஸோ பொங்கலுக்கு முன்னாடி சேலரி எல்லாமே வந்து கிரெடிட் ஆயிரும், டிசம்பர் மாதத்துக்கான சேலரி.